தை பிறந்தால் வழி பிறக்கும். தைப்பொங்கல் வரப்போகிறது வருகின்ற ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை என்று இந்த வருடம் தைப்பொங்கல் வருகிறது. தை மாத பிறப்பு வருகிறது. அன்றைய தினம் சூரியன் வந்து அந்த மகரத்தில் சஞ்சரிப்பான். அதுக்கு தான் மகர சங்கராந்தி என்று அதற்கு இன்னொரு பேர் வடக்கெல்லாம் மகர சங்கராந்தின்னு சொல்லுவான். நம்ம தை மாதம் பிறக்கிறதுனால தைன்னு சொல்கிறதுனால தை மாத பிறப்புன்னு சொல்கிறோம். ஆடிப்பட்டம் தேடி வரை அப்படின்னு சொல்லுவாள். ஆடியிலே விதை விதைத்து தையிலே அறுவடை பண்ணுன்னு சொல்லுவாள். அப்போ நம்முடைய உழைப்புகளுக்கெல்லாம் ஏற்ற பலனை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம் அப்படின்னு உத்ராயனம் ஆரம்பம். இப்போ இந்த தை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி இப்போ நம்ம வந்து எப்படி பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு எப்படிலாம் வைக்கணும், இந்த முறைகள்லாம் சடங்குகள்லாம் நிறைய பேருக்கு தெரியல. அந்த காலையில் மகர லக்னத்தில் நம்ம வந்து பொங்கல் வைக்கணும். அந்த வந்து ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்காலுக்குள்ள சொல்லியிருக்கிறோம். இந்த ஒன்பதுலேருந்து பத்து மணி வரைக்கும் சுக்கரஹோரைங்கிற ஹோரம் ஹோரை இருக்குது. அந்த ஹோரையிலையும் பொங்கல் வச்சா அவளுக்கு அமோகமாக இருக்கும். அந்த டயத்தில் பொங்கல் வைக்கலாம். இல்லை ரெண்டு பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும். ஒன்று மஞ்சள்னாலும் ஒன்று சாணத்தினாலும் பிள்ளையார் பிடித்து வைக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூ அப்படின்னு சொல்லக்கூடிய பூவை வந்து அந்த பிள்ளையாருக்கு சூடணும். அதன் பிறகு கரும்பு, மஞ்சக்கொத்து, அப்புறம் இஞ்சி கொத்து, இந்த மாதிரி பூமியில் விளையக்கூடிய, பூமிக்குள்ளேயும் வெளியும் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், காய்கறிகள், பச்சை காய்கறிகள். அதன் பிறகு கரும்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். கரும்பு இது எல்லாத்தையும் அங்கே முன்னாடி இறைவனுக்கு முன்னாடி இலை போட்டு படைத்து ஒரு வெண்பொங்கல், ஒரு சர்க்கரை பொங்கல், ரெண்டு பொங்கலையும் படைத்து அந்த பொங்கல் பொங்கி வருகின்ற அந்த காலகட்டத்தில் பொங்க பானையை வச்சு அந்த நேரத்தில் வைத்து அந்த பொங்கல் பொங்கும்போது பாலை சேர்த்து அந்த பொங்கல் பொங்குகின்ற பொழுது பொங்கலோ பொங்கல் என்று கூவி அந்த பொங்கலை எடுத்து அந்த இறைவனுக்கு படைத்து வழிபட்டு அதன் பிறகு சூரியனுக்கும் அதை வழிபட்டு, சில பேர் அதை வெளியே வச்சு பண்ணுவாள். சூரியனுக்கு முன்னாடி தெரு வீட்டு வாசல்லாம் வச்சு பண்ணுவாங்க கிராமங்களில். நகரங்களில் வீட்டுக்குள்ளே தான் பண்ணுவாள். இருந்தாலும் நகரங்கள் வீட்டில் பண்ணாலும் அந்த சூரியனுக்கு முன்னாடி இறைவனை வழிபட்டு பூஜை ரூமில், அதன் பிறகு மாடிக்கு சென்று மொட்டை மாடிக்கு சென்று அந்த சூரியனுக்கும் அந்த பொங்கலை நைவேத்தியம் செய்து வழிபட்டு அந்த காக்காய்க்கு அன்னமிட்டு அவர்கள் அதன் பிறகு அந்த பொங்கலை உண்டு பொங்கல் திருவிழாவை இவ்வாறு கொண்டாடினால் அந்த வருடம் முழுக்க அவர்களுக்கு மங்களங்கள் சித்திக்கும். இன்னும் பொங்கல் என்று புத்தாடை கண்டிப்பாக போட வேண்டும். எவ்வாறு நம்முடைய பண்டிகையிலே புத்தாடை ரொம்ப ரொம்ப முக்கியம், அதிலும் பொங்கல் அன்றைக்கு கண்டிப்பாக புத்தாடை வேண்டும். புது பொங்கலாக உற்சாகத்தோடு எல்லாரும் கொண்டாடினா அந்த வருஷம் முழுக்க அவளுக்கு நன்றாக இருக்கும்ன்றதை நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகிறது.